நம்ம எல்லாருக்குமே நம்மளுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நமக்கான ஒரு குணம் இருக்கும். அதை நம்ம மற்றவர்கள்கிட்ட எப்படி வேணாலும் காட்டுவோம். உதாரணத்துக்கு ஒருவர் நம்மக்கிட்ட அன்பு காட்டுனா நம்மளும் பதிலுக்கு அன்பு காட்டுவோம். இல்லை நம்மக்கிட்ட யாராவது கோவப்பட்டால் பதிலுக்கு நாமும் பயங்கரமாக கோவப்படுவோம். இன்னும் சில பேர் எது நடந்தாலும் அமைதியாக இருப்பாங்க. ஆனால் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற கதையில் ஒரு கடையின் முதலாளி ஒரு ஏழை சிறுவனுக்கு செய்த செயலால் அந்த சிறுவனுடைய வாழ்க்கையே மொத்தமாக மாறுது. அப்படி என்ன தான் அந்த கடை முதலாளி செய்தார் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முடிஞ்ச நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற வீடியோக்கள் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஏழை சிறுவன் தன்னுடைய தங்கையை அழைத்து கொண்டு கடைகள் நிறைந்திருக்கும் பகுதியில் நடந்து சென்றான். அப்படி செல்லும் போது அந்த சிறுவனின் தங்கை ஒரு கடையை பார்த்தாள். அந்த கடையில் அழகழகான பொம்மைகள் ஏராளமாக இருந்தது. அந்த பொம்மையை பார்த்த தங்கைக்கு இந்த பொம்மைகள் நமக்கு கிடைக்காதா என்று ஏக்கத்துடன் பார்த்தாள். இதை கவனித்த அந்த சிறுவன் தங்கையை கடைக்கு அழைத்து சென்று அவள் ஆசைப்பட்ட பொம்மையையும் வாங்கி கொடுத்தான். அதன் பிறகு ஒரு பெரிய மனிதனைப் போல அந்த கடையின் முதலாளியை பார்த்து இந்த பொம்மை என்ன விலை என்று கேட்டான். அதற்கு அந்த முதலாளி சிறுவனை பார்த்து சிரித்து கொண்டே உன்னிடம் எவ்வளவு உள்ளது என்று கேட்டார். அதற்கு அந்த சிறுவனோ தான் விளையாட சேர்த்து வைத்திருந்த கடல் சிப்புகளை தன் பாக்கெட்டில் இருந்து எடுத்து கொடுத்து விட்டு இது போதுமா என்று கவலையுடன் கேட்டான். அந்த கடைக்காரரும் சிறுவனின் கவலையான முகத்தை பார்த்து கொண்டே எனக்கு 4 சிப்பிகள் போதும், மீத சிப்பிகளை நீயே வைத்துக்கொள் என்று திருப்பி கொடுத்தார். அந்த சிறுவனும் தன்னுடைய தங்கைக்கு பிடித்த பொம்மையை வாங்கி கொடுத்த சந்தோஷத்தில் மீதமுள்ள சிப்பிகளை தன் பாக்கெட்டில் வைத்துக்கொண்டு தன் தங்கையோடு அந்த கடையை விட்டு கிளம்பினான். இது எல்லாத்தையும் அந்த கடையில் வேலை பார்த்த ஒரு வேலையாள் பார்த்து கொண்டே இருந்தான். அந்த சிறுவனும் அந்த கடையை விட்டு சென்ற பிறகு அந்த கடையில் வேலை பார்த்த வேலையாள் முதலாளியிடம் சென்று, ஐயா, ஒன்றுக்கும் உதவாத இந்த சிப்பிகளை வாங்கி கொண்டு விலையுயர்ந்த பொம்மையை எடுத்து கொடுத்து விட்டீர்களே என்றான். அதற்கு அந்த முதலாளி சொன்னார், தம்பி, அந்த சிறுவனுக்கு பணம் கொடுத்தால்தான் பொம்மை கிடைக்கும் என்று புரியாத வயது. அவனை பொறுத்தவரையில் இந்த சிப்பிகள் தான் உயர்ந்தவை. நாம பணம் தந்தால்தான் பொம்மை கிடைக்கும் என்று சொன்னால் அவன் மனதில் பணம்தான் உயர்ந்தது என்ற எண்ணம் வந்துவிடும். அதனால் தான் அந்த சிறுவன் மனதில் பணம் பெரிது என்று தோன்றாதவாறு தடுத்து விட்டேன். அது மட்டுமல்ல, தன் தங்கை கேட்டவற்றை தன்னால் வாங்கி தர முடியும் என்ற தன்னம்பிக்கையையும் அவனுக்குள் விதைத்து விட்டேன். என்றைக்காவது ஒரு நாள் அவன் பெரியவனாகி இந்த சம்பவங்களை எல்லாம் நினைத்து பார்த்தால் இந்த உலகம் நல்ல மனிதர்களால் ஆனது என்ற எண்ணம் அவனுக்கு தோன்றும். அதனால் அவன் எல்லோரிடமும் அன்பு காட்ட தொடங்குவான். இந்த உலகம் அன்பினால் கட்டமைக்கப்பட வேண்டும் என்றார் அந்த முதலாளி.
முதலாளியின் நல்ல மனதை கண்டு கடையின் வேலையாளும் மனம் மாறினான். இந்த உலகம் சில நல்ல மனிதர்களை மட்டும் கொண்டிருந்தால் போதாது. இந்த உலகமே நல்ல மனிதர்களாலும் நல்ல எண்ணங்களை கொண்டவர்களாகவும் இருக்க வேண்டும். நாமும் நம்மளுடைய வாழ்க்கையில் அந்த கடையின் முதலாளியைப் போல நம்மால் முடிந்தவரை அனைவரிடமும் அன்பு காட்டுவோம். நாம் செல்லும் இடமெல்லாம் அன்பை விதைப்போம். நாமும் மகிழ்ச்சியாக வாழ்வோம். நாளைக்கு நம்ம இன்னொரு ஒரு அழகான வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கார்த்திக். இது Karthik in thedal. வாழ்க தமிழ், வளர்க தமிழனின் பண்பாடு. நன்றி, வணக்கம்.